ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப சத்தான டேஸ்டியான சாமை அரிசி வெண்பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு டம்ளர் சாமை அரிசியை எடுத்து அதை 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. கால் மணி நேரம் நல்லா அது ஊறினதுக்கப்புறமா அதே டம்ளரில் அரை டம்ளர் பாசி பருப்பு எடுத்து அதை ஒரு வாணலியில் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்த பருப்பை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு குக்கரில் அந்த அரிசியும் பருப்பையும் ஒன்றா போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு நடுவில் 2-3 பீஸ் தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை வந்து நம்ம தேங்காய் பால் அரைக்கிற மாதிரி அரைச்சி அந்த பாலை மட்டும் எடுத்து வடிகட்டி வச்சுக்கணும். இந்த பால் வந்து ஒரு டம்ளர் வர மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம இப்போது அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு நாம் 4 டம்ளர் தண்ணி விடணும். அந்த 4 டம்ளர் தண்ணியில் இந்த தேங்காய் பாலை ஒரு டம்ளர் ஊற்றிட்டு மீதி 3 டம்ளரை தண்ணியை அந்த குக்கரில் ஊற்றிடுங்க. இது எதுக்கு இந்த தேங்காய் பால் ஊற்றுறோன்னா வெண்பொங்கல் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் இதை ஊற்றுறோம். சாதாரண வெண்பொங்கலுக்கு கூட இதே மெத்தடில் நம்ம செய்யலாம், நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதுலேயே கொஞ்சம் உப்பும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு கலந்து குக்கரை போட்டு மூடி வச்சு விசில் விட்டுருங்க. நீங்கள் உங்கள் குக்கரில் வேகிறதுக்கு எந்த அளவுக்கு விசில் விடுவீங்களோ அதே அளவு பார்த்து நீங்கள் விசில் விட்டுக்கலாம். எத்தனை விசில் தேவையோ அத்தனை விசில் விட்டுக்கோங்க. அது வெந்ததுக்கப்புறமா நாம் அந்த குக்கரை திறந்து அதில் தாளித்து கொட்டுறதுக்காக ஒரு வாணலியில் எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஒரு 2 கரண்டி, நெய் ஒரு கரண்டி விட்டுடுங்க. அதில் நம்ம தாளிக்கிறதுக்காக அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 7-8 முந்திரியெல்லாம் எடுத்து வச்சு அதில் எண்ணெயில் போட்டு அதிலேயே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் தட்டி போட்டுடுங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு அதை தாளிச்சிட்டு நம்ம எடுத்து இந்த செஞ்சு வச்ச வெண்பொங்கலில் கலந்து விட்டுற வேண்டியது தான். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்ல கம கமன்னு வாசனையோட நல்ல சத்தான டேஸ்டியான சாமை அரிசி வெண்பொங்கல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா SS Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.